பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் எந்தளவுக்கு ஆத்தும பாரம் கொண்டவர்களாய் வாழுகிறோம் என்பது மிக அவசியம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அநேக சமயங்களில் நாம் கிருபையின் சத்தியத்தை விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி அநேக நம்முடைய ஆவிக்குரிய பொறுப்புகளை நாம் தவிர்க்கும்படியான ஆபத்து உண்டு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆத்தும பாரம் என்பது ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒவ்வொரு ஊழியனுக்கும் பிரிக்கப்பட முடியாத ஒரு இருதயத்தின் கதறலாக பாதரம் பாரமாக இருக்க வேண்டியது மிக அவசியம். இதை பரிசுத்த பவுலுடைய வாழ்க்கையில் நாம் வாசிக்கிறோம். சமீபத்தில் பரிசுத்த பவுலுடைய மூன்று மிஷினரி பிரயாணங்களை குறித்து நான் அதிகமாய் ஆராய்ந்து பார்த்து கொண்டிருந்த பொழுது, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போவது எவ்வளவு கடினம் என்பதை குறித்து நான் அவர் பிரயாணம் பண்ணின அந்த இடங்களின் சூழ்நிலைகள், அவர் பிரயாணம் பண்ணின தூரங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, இவ்வளவு கடினப்பட்டு கஷ்டப்பட்டு ஏன் அவர் பணி செய்ய வேண்டும் என்பதை குறித்து சிந்தித்த பொழுது, ஒன்று ஆத்தும பாரம், வேறொன்றுமே இல்லை. பவுல் தன்னுடைய வாழ்க்கையில நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல என்னை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஆத்தும பாரம் இல்லாமல் வாழுவது நிச்சயமாக பாவமாகவே இருக்கிறது. பவுல் ஆத்தும பாரம் எவ்விதமாய் கொண்டிருந்தார் என்பதை குறித்து நாம் சில வசனங்களை சிந்தித்து பார்க்கும் பொழுது, இஸ்ரவேலருக்காக எவ்வளவாக அவருடைய இருதயம் பாரம் கொண்டிருந்தது. ரோமர் ஒன் ஒன்பதாவது அதிகாரத்தில், எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது. நான் சொல்லுகிறது பொய்யல்ல, கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாயிருக்கிறது. இம்மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டுமென்று விரும்புகிறேனே. நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டுமென்று விரும்புகிறேனே என்று உண்மையாய் சொல்லக்கூடிய அளவில் அவருடைய இருதயத்தில் அந்த ஆத்தும பாரம் இருக்கிறதை குறித்து நாம் வாசிக்கிறோம். எவ்விதமான பாரத்தை பவுல் கொண்டிருந்தார் என்பதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது மிகுந்த ஆச்சரியமாக இருக்கிறது. அதே விதமாக ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரத்தில் அவர் இருபத்தி இரண்டாவது வசனத்தில், பலவீனரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு பல பலவீனருக்கு பலவீனனைப் போலானேன், எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமானேன். பவுல் தன்னுடைய வாழ்க்கையில் இவ்விதமாக ஆத்தும பாரம் எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு என்று சொல்லுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் இவ்விதமான உண்மையான ஆத்தும பாரம் கொண்டிராமல் வாழ்வோமானால் அது பாவம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் பவுல் இவ்வளவு பாடுகள், இவ்வளவு நெருக்கங்கள் மத்தியிலே சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாக அவர் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்தார் என்பதை குறித்து நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது.